எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசாங்கம் தன் மக்களுக்கு அனைத்து சேவைகளையும் இணைய வழியில் வழங்கி வருகிறது. அதன்படி பார்த்தால் தமிழ்நாட்டில் தாய் துறையாக விளங்குவது வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை என்று சொன்னால் அது மிகையாகாது. பொதுவாக கிராமப்புறங்களில் இருக்கும் மக்களும் சரி, நகரப்புறங்களில் இருக்கும் மக்களும் சரி, மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது எதுவென்று கேட்டால் தனதுடைய நிலம். நிலம்தான் இப்பொழுது சொத்தாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் அனைத்து பிரச்சனைக்கும் சொத்து தான் காரணம். அண்ணன், தம்பி, பங்காளி, மாநிலம், நாடு, அப்படி எது எடுத்துக்கிட்டாலும் சொத்துக்காக தான் சண்டை போட்டுட்ருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது அந்த நில சம்மந்தப்பட்ட விஷயத்தை நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதிலிருந்து நம்ம சில விஷயங்கள் கற்றுக்கிட்டு தன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பாக நம்ம வச்சிக்கலாம், ப்ளஸ் அதை பயன்படுத்தலாம். அதற்கு சம்மந்தப்பட்டமான ஒரு வீடியோ தான் இது. பொதுவாக ஒரு கிராமப்புறத்தில் ஒரு அதிகாரி அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர்னு சொல்லுவாங்க பொதுவாக கிராமத்தில். அதுக்கப்புறம் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அதாவது ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே போனீங்கன்னா வட்டாட்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அதை அப்படி அந்த துறையை மட்டும் சொல்கிறாங்க அப்படி கேட்டிங்கன்னா, தமக்கு தேவையான அனைத்து சான்றுகளும் சரி, தனது சொத்துக்களை பட்டா மாற்றமும் சரி, எங்கே நம்ம செல்வோம்னா அந்த வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு தான் நம்ம செல்வோம். அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தின் பிரதிநிதியாக தான் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு கிராம நிர்வாக அலுவலர் இருப்பாங்க. நாம் ஒரு சொத்தை நம்ம வாங்குகிறோம். அந்த சொத்தை வந்து நமது பெயரில் பட்டா மாற்றணும். அதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்த நாம் கிரயம் செய்த பிறகு அது முழுவதும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வருமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அந்த கிரைய பத்திரத்தை வச்சு தனது பெயருக்கு உரிமை மாற்றிக்கொள்ள வேண்டும். உரிமை மாற்றத்தை தான் நம்ம பட்டா மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த பட்டா மாற்றத்தை யார் செய்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் மண்டல துணை வட்டாட்சியர், இந்த இருவரும் தான் வந்து அந்த பத்திரத்தை பார்த்து சரியாக இருக்கா, அந்த இடத்திற்கு சென்று அந்த இடம் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறதா, இவர்களுடைய அனுபவத்தில் தான் இருக்கிறதா, இதெல்லாம் சரி பார்த்து, மேலும் இந்த சம்பந்தமாக நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்குகள் நிலுவையில் உள்ளதா, அல்லது பக்கத்து புல எண்ணுடன் தொடர்பு ஏதாவது பிரச்சனைகள் உள்ளதா, அப்படி ஆராய்ந்து அதை மண்டல துணை வட்டாட்சியருக்கு பரிந்துரை செய்வார், இந்த இடத்தை நாம் பட்டா மாற்றம் செய்யலாம் அப்படின்ட்டு. ஸோ இதற்கு முன் இ சர்வீஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு வெப்சைட்டு ஓப்பன் ஆகும். இதில் மேலே பார்த்தீங்கன்னா எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் இணைய வழி சேவைகள், நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம், தமிழ்நாடு அரசு அப்படின்ட்டு இருக்கும். இதனுடைய தாய் தான் வந்து தாய் துறை தான் வந்து வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. அதன் கீழ் தான் இந்த இந்த டிபார்ட்மெண்ட்லாம் வரும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல் விண்ணப்பிக்க அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனு. அதுக்கப்புறம் பட்டா மற்றும் சிட்டா விவரங்களை பார்வையிட ஊரகம் மற்றும் நத்தம். ஊரகம் அப்படின்னா என்ன? நில சம்மந்தப்பட்டது, அதாவது புஞ்சை நஞ்சை நிலம், அதை தான் நம்ம ஊரகம்னு சொல்லுவோம். நத்தம் என்றது மக்கள் வாழும் பகுதி, மக்கள் வாழும் பகுதி தான் நத்தம் என்று சொல்லுவோம். நத்தத்திலேயே நத்தம் புறம்போக்கு, நத்தம் பட்டா அப்படி இருக்கும். அதேபோல் ஊரகத்தில் நன்சை புன்சை நிலம் இருக்கும். அதுலேயும் பட்டா பட்டா நிலமும் இருக்கும், அதில் புறம்போக்கு நிலமும் இருக்கும். ஊரகத்தில் யூடிஆர் சொல்லுவாங்க, அப்டேட்டட் ரிஜிஸ்டர் அப்படி சொல்லுவாங்க அதை. அதற்கு பிறகு ஆ பதிவேடு விவரங்களை பார்வையிட. ஆ பதிவேடு என்றது தாய் பதிவேடு என்று அர்த்தம். அதுலேயும் ஊரகம் மற்றும் நத்தம். ஊரகம்னா நஞ்சை புஞ்சை மற்றும் நத்தம்னா வீட்டு மனைகள் சம்மந்தப்பட்டது தான். அதை பற்றி ஒரு விவரங்களை கொண்ட ஒரு பதிவேடு தான் ஆ பதிவேடு. ஒரு கிராமத்தில் மிக முக்கியமான ஒரு பதிவேடு என்றால் அது ஆ பதிவேடு. அதுக்கு தான் அதுக்கு ஆன்னு சொல்லியிருக்காங்க, அதாவது தாய் பதிவேடுன்னு அப்படி சொல்லுவாங்க. ஒரு கிராமத்தில் முதல் முதல்ல ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு பதிவேடு தான் வந்து ஆ பதிவேடு. அதன் பிறகு பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்க. பட்டா சிட்டா அப்படி என்றால் இரண்டுமே ஒன்று தான். பட்டா நம்பர் அப்படி கொடுத்துருப்பாங்க. ஒரு நிலம் ஒரு புல எண், ஒரு பட்டா எண்ணில் பல புல எண்கள் கூட இருக்கலாம், சரிங்களா? அதே போல் ஒரு சிட்டா அப்படின்னா சிட்டாவில் என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா நிலத்தினுடைய உரிமையாளர் பெயர், அவருடைய உறவினர்கள் பெயர், பட்டா எண், எந்த மாவட்டம், எந்த வட்டம், எந்த கிராமம், எந்த புல எண், எந்த புஞ்சையா நஞ்சையா, எவ்வளவு பரப்பளவு, அதற்குரிய தீர்வை, மொத்த பரப்பளவு, இதெல்லாம் இருக்கிறது தான் வந்து சிட்டா. அதே போல் அரசு புறம்போக்கு நில விவரங்களை நம்ம பார்வைக்க பார்வையிடலாம். ஒரு கிராமத்தில் அரசு புறம்போக்கு இடம் எங்கெங்கே உள்ளது அதையும் பார்வையிடறதுக்கு நமது தமிழ்நாடு அரசாங்கம் அனுமதி அளித்து இணைய வழியில் அதற்கான அனைத்து தகவல்களையும் கொடுத்திருக்கிறது. மிகவும் நன்றி. அதன் பிறகு புலப்பட விவரங்களை பார்வையிட மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா இதுதான் புலப்படம். F M B சொல்லுவாங்க, ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் ஊரகம் மற்றும் நத்தம்.
இன்றைக்கி ஏன் நில சம்மந்தப்பட்டதில் வந்து மிக பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி லேண்ட் வேல்யூ வந்து அதிகமாகிடுச்சு, மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு. மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக நிலத்துக்கு பிரச்சனை ஏற்படுது. ஒரு சென்ட்டுக்கு சண்டை நடக்குது, ஒரு சென்ட்டுக்கு கொலை நடக்குது. அதே போல் ஒரு நம்ம இடத்தினுடைய புலப்படத்தை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம் ஆன்லைனில். எத்தனை மீட்டர் சுற்றினி இருக்குது, நாலு பக்கமும் எப்படி இருக்குது, எத்தனை மீட்டரில் எல்லாம் இப்போ இருக்கிற புலப்படத்தில் மீட்டர் கணக்கில் தான் நம்ம அளவீடுலாம் கொடுத்துருக்காங்க. அதே போல் பட்டா நகலை பார்வையிட ஒரு வந்து ஒரு வெப்சைட் ஒரு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. பட்டா நகல்னா நம்ம பட்டா மாற்றுறதுக்காக அப்ளிகேஷனை வந்து ஆன்லைனில் கொடுத்துருப்போம். அது எந்த நிலைமையில் இருக்குது, ப்ளஸ் அது வந்து பட்டா மாற்றிட்டாங்களா இல்லையா அப்படி பார்க்குறதுக்காக கூட நம்மளுக்கு மாற்றின பிறகு அதனுடைய நகலை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு தான் வந்து பட்டா நகலை பார்வையிடுறது. அதே போல் நகர நில அளவை பதிவேடு, டவுன் டவுன் சர்வேன்னு சொல்லுவாங்க. இது இது கிராமத்தில் வந்து நார்மலாக சொல்லுவாங்க. இது நகர நில அளவை பதிவு வந்து டவுன் சர்வே சம்மந்தப்பட்டது. அது விட நகர நில அளவை வரைபடம் புலப்படத்தை நம்ம அதிலேருந்து எடுத்துக்கலாம். அதே போல் விண்ணப்ப நிலை, நீங்கள் அப்ளை செய்த அப்ளிகேஷன் யாருக்கிட்ட இருக்குது, இல்லை எந்த நிலைமையில் இருக்குது, இல்லை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா, அப்ரூவ் பண்ணிட்டாங்களா, அதனுடைய ஸ்டேட்டஸை நம்ம அந்த can ID ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடைசியாக புல எல்லை வரைபடம் மற்றும் அறிக்கை. நம்ம வந்து ஒரு இடத்த அளவு அளவு செய்கிறதுக்காக நில அளவைத்துறைக்கு நம்ம அப்ளை பண்ணி செஞ்சுருப்போம். அதன் முடிவில் நிலம் அளந்து அதன் பிறகு என்ன முடிவு எடுத்திருக்காங்க அதை பற்றி சொல்கிறது தான் வந்து இந்த புல எல்லை வரைபடம், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படி கேட்டிங்கன்னா, பட்டாச்சிட்டா விவரங்களை பார்வையிட முக்கியமானது ஒன்று. அதுபோல் புலப்படம், புலப்படத்தை நம்ம எப்படி டவுன்லோட் செய்கிறது, ஒரு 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 எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன். நான் மேலே பார்த்தீங்கன்னா எங்கிருந்தாலும் எந்த நேரத்திலும் இணைய வழி அப்படி கொடுத்துருக்காங்க. மாவட்டத்தை நம்ம தேர்வு செஞ்சுப்போம். எங்கள் மாவட்டம் வந்து கடலூர். அதுபோல் வட்டம் வந்து பார்த்திங்கன்னா விருத்தாச்சலம். அதே போல் கிராமம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் வந்து ஆலடி. இதில் வந்து நத்தம் இல்லை, நத்தம் போட்டிங்கன்னா நத்தம் சூஸ் பண்ணிக்கிங்க. எங்களது வந்து நிலம், அப்போ அதில் விட்டுடலாம். அறுபத்தி ரெண்டு தான் என்னுடைய இடத்துல புல எண். இப்போ நான் இதில் டிக் பண்ணிக்கிறேன். புல எண் வந்து இண்டிவிஜுவல் சப்டிவிஷனுக்கு உங்களுக்கு மேப் வேணுன்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை மொத்தமாக உங்களுக்கு வேணும்னா எதுவுமே பண்ண தேவையில்லை, மேலே மட்டும் கொடுத்துருங்க. அதே போல் உங்கள் நம்பரை கொடுத்து ஓடிபி எடுத்துக்கோங்க. ஓடிபி எடுத்தால் பிறகு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். இதை வந்துருச்சு பாருங்கள். இந்த ஓடிபி எடுத்து நம்ம போடணும். S அடுத்தது எம், நெக்ஸ்ட்டு எம், அடுத்தது டி, அடுத்தது டபிள்யூ, அடுத்தது பி. இதை நம்ம போட்டுட்டோம். அடுத்து ஓடிபி உறுதி செய்யணும். உறுதி செஞ்ச பிறகு உங்கள் ஒரு முறை கடவுச்சொல் சரிபார்க்கப்பட்டது, ஓகேவை தொடர்ந்து சமர்ப்பிக்கவும். ஸோ இப்போ சமர்ப்பிச்சாச்சு. சமர்ப்பித்த பிறகு நம்மளுக்கு எங்களுடைய நிலத்தினுடைய புல வரைபடம், அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக், எங்கள் இடத்து எங்கள் புல எண்ணுக்கு உரிய ஒரு புலப்படம் வந்து இதில் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓப்பன், இதே பாருங்கள், டவுன்லோட் அகைன் திரும்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ பிடிஎஃப்பில் ஜஸ்ட் ஒன் கொடுப்போம், என்ன வருதுன்னு பார்ப்போம். இடையில விளம்பரம்லாம் வருது, விளம்பரத்தை நம்ம கேன்சல் பண்ணிப்போம். ஸோ எங்கள் மாவட்டம் வந்து கடலூர், வட்டம் வந்து விருத்தாச்சலம், கிராமம் ஆலடி, கிராம எண் வந்து எழுபத்தி மூன்று, புல எண் வந்து அறுபத்தி ரெண்டு, பரப்பளவு மூணு ஹெக்டேர், அறுபது புள்ளி ரெண்டு ஒன்று ஏர்ஸு, அளவு வந்து நார்மலாக வந்திருக்குது, ஒன் இஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இதுதான் எங்கள் இடம், இதுதான் இந்த இடம் தான் எங்களுடைய இடம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து வடக்கு திசைன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே இது வந்து வடக்கு திசை, இது வந்து கிழக்கு திசை, இது வந்து மேற்கு திசை, இதுக்கு வந்து தெற்கு திசை. ஒரு வரைபடத்தில் இப்படி தான் திசை கொடுப்பாங்க. இந்த அறுபத்தெட்டு, அறுபது, அறுபது, அறுபத்தொன்று, எண்பத்தி ரெண்டுலாம் வந்து பக்கத்து புல எண்கள். எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு சொல்கிறது என்னன்னு போட்டிருக்காங்க பாருங்க, நார்த். எப்பயுமே வட திசையில் தான் இது இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் அப்படி சொல்லுவாங்க, F M B அப்படி சொல்லுவாங்க, வரைபடம், புல வரைபடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. நன்றி. நெக்ஸ்ட் டைம் வேறு எதாவது நம்ம பார்ப்போம்.